ரஷ்யாவிற்கு அருகே 2 அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல்களை நிலைநிறுத்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆணையிட்டுள்ளார். உக்ரைன் ரஷ்யா போர் 3 ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. இந்தியா பாகிஸ்தான் சண்டை உள்பட பல போர்களை தடுத்து நிறுத்தியதாக தம்பட்டம் அடித்து வரும் ட்ரம்ப் கூடுதல் வரி விதிப்பு, காலக்கெடு விதிப்பு, மிரட்டல் உள்ளிட்ட எச்சரிக்கைகளை விடுத்தும் கூட உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த முடியவில்லை. இதனிடையே ட்ரம்பின் கருத்துக்கு பதிலளித்துள்ள ரஷ்ய முன்னாள் அதிபரும் ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சில் துணைத் தலைவருமான டிமிட்ரி மெட்வதேவ், ரஷ்யா ஒன்றும் இஸ்ரேலோ ஈரானோ அல்ல என குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு காலக்கெடுவும் மிரட்டலும் போருக்கான பாதை என்று தெரிவித்துள்ளார். இந்தியா ரஷ்யாவின் இறந்த பொருளாதாரங்கள் குறித்த ட்ரம்பின் பேச்சால் அவர் ஆபத்தான எல்லைக்குள் நுழைகிறார் என்றும் அவர் சாடியுள்ளார். இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து ரஷ்யா நோக்கி அணு ஆயுதம் தாங்கிய 2 நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்பி ட்ரம்ப் அதிரடி ஆணையிட்டுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள ரஷ்யா, ட்ரம்ப் ஆணையிட்ட அணு ஆயுதம் தாங்கிய 2 நீர்மூழ்கி கப்பல்களும் எங்கு உள்ளன, அதன் செயல்பாடுகள் என்ன என்பது குறித்து தங்களுக்கு தெரியும் என்று கூறியுள்ளது. எனவே ட்ரம்பின் கருத்துக்கு ரஷ்யாவின் அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்கள் நிலைநிறுத்தி பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியமில்லை என்றும் தெரிவித்துள்ளது. இதனிடையே இந்தியா இனி ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யப்போவதில்லை என்று தான் கேள்விப்பட்டதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது ஒரு நல்ல நடவடிக்கை என்றும் அவர் பாராட்டு தெரிவித்துள்ளார்.